மதுரை விமான நிலையத்தில் குரங்கம்மை நோய் பரிசோதனை மையத்தை சுகாதாரத்துறை இணை இயக்குனர் குமரகுரு துவங்கி வைத்தார். உலகின் பல்வேறு பகுதிகளில் குரங்கம்மை நோய் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் தற்போது வரை நூற்று பதினாறு நாடுகளில் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து நூற்று பதினாறு பேர் இந்நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதையடுத்து மாநில அரசுகளை எச்சரிக்கும் வகையில் மத்திய அரசு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. அதில் வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவிற்கு வரும் பயணிகளை விமான நிலையம், துறைமுகம் உள்ளிட்ட பகுதிகளில் பரிசோதிக்க வேண்டும் என்றும் குரங்கம்மை அறிகுறி இருப்பவர்களை தனிமைப்படுத்த வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நோய் அறிகுறி இருப்பவர்களின் இரத்த மாதிரிகளை சேகரிக்க வேண்டும் எனவும் கொரோனா காலங்களில் பின்பற்றிய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதையடுத்து மதுரை விமான நிலையம் வரும் பயணிகளிடம் குரங்கம்மை அறிகுறிகளை பரிசோதனை செய்யும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக பரிசோதனை மையத்தை விமான நிலையத்தில் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் குமரகுரு தொடங்கி வைத்தார்.